வந்தாலும் வரவில்லை பரவாயில்லை, நியாயமான கோரிக்கையை கையில் எடுத்து விட்டோம். அரசுக்கு நாம் தெரிவிப்போம். அரசு நிச்சயமாக நம்மை நம்மை பற்றி தவறான செய்திகள் அதுவும் அமைச்சர் சொல்றாங்க இதெல்லாம் இருக்கணும். ஆனா நாங்க சொன்ன பிறகு சரி இவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க நியாயம் என்று சொல்லி உடனே எந்த அளவுக்கு அமைச்சர் இருந்தாரோ அந்த அளவுக்கு இறங்கி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, பல்கலைக்கழக மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை. நாம் இன்றைக்கு திரும்பவும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம்மை சந்திக்க இருக்கிறார்கள். நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அதற்கான வழிவகைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. நாம் பல்கலைக்கழகத்தினுடைய இன்னும் இதோடு இல்லாமல், இதோடு விட்டுவிடாமல் இன்னும் பல்கலைக்கழகம் இதோ நமக்கு கிடைத்து விட்டது, நாம் மட்டும் பயன்பெறும் என்பதை விட இந்த பல்கலைக்கழகம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழகத்துக்கான என்னென்ன வழிவகைகள் அரசிடம் சொல்லலாம், எப்படி பல்கலைக்கழகத்தை பாதுகாக்கலாம், பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை பெருக்கலாம், அந்த ஒரு அத்தகைய ஒரு அத்தகைய ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அனைவரிடத்தும் எடுத்து சொல்லி நாம் வருகின்ற இன்னொரு நம்ம மிக முக்கியமான என்னை பொறுத்த தனிப்பட்ட முறையில் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். பல்கலைக்கழக வரலாற்றில் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுதான் மிக முக்கியமான தீர்மானிக்க சக்தியா இருக்கிறது. இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வென்று போராட்ட களத்தில் நமக்கு நமக்கெல்லாம் ஒரு சிண்டிகேட் மெம்பர், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் தேவை என்று நாம் வலியுறுத்த வேண்டும். அப்போதுதான் நாங்கள் வலு சேர்க்கோம். சிந்தனை செல்வன் அவர்கள் ஒருவராக இருந்து கொண்டு அன்றைக்கு குரல் கொடுக்கின்ற போது அவரே சொல்வார், என்னன்னா போறோம் டீ கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம், வெளில வரமா தர, ஒருத்த கூட பேச மாட்டாங்கண்ணே, ஒருத்த கூட பேச மாட்டாங்க, நான் ஒண்டி தான் பேசுறேன், இந்த என்எம்ஆர் கன்சால்ட்லாம் பேசுறேன், அவ்வளோ வலியுறுத்துறேன், யாருமே செவிசாய்க்கல பிறகு நான் வெளில வந்துட்டேன், என்னால் கையெழுத்து முடியாதுங்க, எனக்கு மனசாட்சி இல்லைங்க, வெளில வந்துட்டேன். நான் வெளில வந்து கீழேந்து நான் கையெழுத்து போட்டு கீழேந்து ஆறு மாடிலையும் கீழே குடிப்பேன் சொல்றாரு. ஆனால் அவருக்கான சப்போர்ட் ஆதரவு இருக்கேன்னாச்சும் இல்லை. பல்கலைக்கழகத்துடைய சிண்டிகேட் மெம்பராக போறவனுங்க எதுக்குயா போறீங்க நீங்களா, வேதனையா இருக்கியா? இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் விட்டு விட்டு போய்விடலாம், ஏதோ செய்வர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இவ்வளவு பெரிய புகழ்வாய்ந்த பல்கலைக்கழகம், உலக புகழ் பல்கலைக்கழகம், தமிழ் வாழும் பல்கலைக்கழகம், ஆட்சி தந்த பல்கலைக்கழகம், இந்தியாவில் இரண்டாவது பல்கலைக்கழகம், மிகப்பெரிய மருத்துவமனை பல்கலைக்கழகம், அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கின்ற பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தை மீண்டும் பெற முடியுமா? இத்தகைய சொத்துக்களை கிடைக்குமா? இந்த வாய்ப்பு உருவாகுமா? நாம் கண்முன்னே இந்த பல்கலைக்கழகத்தை பாதுகாக்கவில்லை, வேறு எவன் பாதுகாப்பான்? அந்த போராளி தியாகிகள் தான் நாம் உண்மையிலேயே பல்கலைக்கழகத்தை மீட்டெடுத்த போராளி தியாகிகள் தான். இன்றைக்கு ஐம்பது பேர் சொன்னார்கள், எனக்கு முன்னர் பேசினார் ஒவ்வொருவரும் ஐம்பது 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 பேர் இல்லை, ஒருவரும் ஆயிரம் பேருக்கு சமணம் எல்லாம். அப்படிப்பட்ட கொள்கைகளை நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெருப்படி வாழ்தலே தீரம். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியில வாழ்தல் வீரம். அந்த எத்தனை நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அந்த நெருக்கடிகளெல்லாம் தாழாமல் என்னை பொறுத்தவரை ஒரு நாள் ஒரு நாள் இந்த இடத்தில் நாம் இந்த இடத்தில் தனிப்பட்ட முறையில் படுத்திருப்பது என்பது மிகப்பெரிய சிரமம். முப்பது நாட்களுக்கு மேலாக ஐந்து பேர் படுக்கிறோமோ பத்து பேர் படுக்கிறோமோ அத்தனை பேர் நமக்காகத்தான். இத்தனையும் சாதித்து இந்த இடத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோமே, இது எவ்வளவு ஒரு வரலாற்று பதிவு, எவ்வளவு பெரிய வரலாற்று. எத்தனையோ களங்களை கண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்ற ஒரு வெற்றி அந்த விளிம்பில் நிலையில் நாம் இருக்கின்ற இன்றைக்கு இன்றைக்கு முகப்பை அந்த இடையை அந்த இடத்தை அடைய நாம் முயற்சித்திருக்கிறோம். இதை நாங்கள் நிச்சயமாக பாதுகாப்பாக கையை அக்கறையாக கையாண்டு அது எப்படி அதை வெற்றியாக்க வேண்டும், முழுமையும் கொண்டு வருவதற்கான முயற்சியை நாங்கள் செய்வோம். அதற்கு நம்முடைய மாண்புமிகு வேளாண் உழவு நல அமைச்சர் அன்னார் அவர்கள் நிச்சயம் செய்வார்கள். அவர்களை நாம் அணுகி செய்ய வைப்பதும் நமக்கான அணுகுமுறைதான். எங்களிடத்து அப்படி அணுகுமுறை காலம் இருந்தது. ஒரு புறத்தில் மதியோட பேசிக் கொண்டிருக்கும் போது நாங்களெல்லாம் அப்படியே பல்கலைக்கழகத்துக்காக செய்ததையும் பல அரசு செய்ததையும் உங்களுக்காக செய்ததையும் நியாயமானதையும் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற போது அப்படியே இரண்டும் கலந்து அவர் அப்படியே இறங்கி வந்து எங்களிடத்தை பேசியிருந்தார். அவர் சொன்னதுதான் உண்மையிலே இருக்கிறது. ஐயா போராடுறீங்க ஐயா, வெயில்ல இருக்கிறீங்க, ரத்த கிளாட் ஆயிடுயா, எங்கெங்க ஆயிடு, எவ்வளோ உணர்வுகளை சொல்றாரு. அந்த உணர்வு தான் மனித நேயம். அவர் அமைச்சருங்க, அவரு அவருக்கு இருக்க வேலை போயா வேலை இல்லையா சொல்லிட்டு போனா போறாரு. ஆனா இங்க இருக்க நமக்கான அதிகாரி, நமக்கான பதிவாளர், நமக்காக வந்தவர்கள் நம்மை சந்தித்து பேச போ போ எங்க நேரம் இல்லை. என்ன ஐயா நேரம் இல்லை? நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை. நாங்கள் சரியாக நாங்கள் அத்தனை பேரும் பணியாற்றி விளைவுதான் இன்றைக்கு நீ கோலோச்சி உட்கார்ந்து இருக்கிறீர்கள். அதை உணர வேண்டும். ஆட்சி அப்படி என்றால் உங்களுக்கு இல்லை என்றால் உங்களுக்கான நிர்வாக திறமை இல்லை என்பதுதான் பொருள். நிர்வாகத்திறமை இல்லை என்பதுதான். நிர்வாகத்திறமை உள்ள நீங்கள் என்ன சொல்லுகிறார்கள்? என்னையா ரிஜிஸ்டார் நீங்க பேசுறோம் தாலுகா ஆஃபீஸில் இத்தனாம் தேதி ஒன்பதாம் தேதி அனுப்பிச்சிட்டோம், பன்னெண்டாம் தேதி அனுப்பிச்சிட்டோம், ஏப்ரல் அனுப்பிச்சிட்டோம், இப்பயும் அனுப்பிச்சிட்டோம். அனுப்பிச்சதுக்கு இன்புட் அவுட்புட் என்ன சார்? இல்லை. அனுப்பிச்சிட்டு என்ன பதில் இல்லை. பதில் இல்லை என்ன அர்த்தம்? அடுத்துக்கான முயற்சி இருக்கா? இல்லை. அந்த முயற்சி நாங்கள் செய்கிறோமே, எங்களுக்கு ஆதரவு தர வேண்டுமான்னு கேட்டுக்கிட்ட அன்னைக்கு அந்த முயற்சி நான் செய்கிறோம். உங்களுக்கும் சேர்த்துதான் நீங்கள் செய்கின்ற உங்களுக்கு நெருக்கடி இருக்கின்றது நாங்கள் இந்த ஆதரவை தருகிறோம் என்பதை சொல்கிறோம். அதையும் அவர் ஏதோ எங்களை பார்த்தவர் விரோதி மாறும் எதிரி மாதிரியும் இந்த பல்கலைக்கழகத்துக்காக எங்களை எல்லாம் அப்படி எங்கேயும் உள்ள தீ கொண்டு அழிச்சிடும் மாதிரி தான் அந்த பார்த்தாங்க நேற்றைய செய்தி பார்வை கூட. ஆனால் நாங்கள் நியாயமான உண்மையான தியாகத்தின் மறுவலமாக சொல்லிக் கொண்டுதான் இருந்தோம். நாங்கள் எல்லாம் இந்த கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள் நம்மை விட்டால் யாரும் செய்ய முடியாது. ஏனென்றால் அன்னைக்கு கேட்கிறாரு, இத்தனை ஆண்டா இத்தனை ஆண்டாதான் என்னென்ன செஞ்சிருக்குன்னு நேற்று பட்டியல் சொன்னோம். நம்ம இத்தனை ஆண்டுகளாக என்னென்ன செய்திருக்கிறோம், என்னென்ன போயிருக்கோம், தொடர்ந்து காலங்கள் வருகின்ற போதுதான் செய்ய முடியும்.
இத்தனை கேட்டுட்டு இருந்தா இனி வழி இல்லை, நாங்கள் களத்து நிற்கிறோம். அதை நீங்கள் செய்ய வேண்டிய தர இத்தனை இடம் என்ன செய்யணும் கேள்வி கேள்வி தவறான கேள்வி. எங்களுக்கான சூழ்நிலை பொறுத்து பொறுத்து பார்த்தேன் கேட்கிறோம். அது என்ன துணைவேந்தர் இல்லைன்னாக்கா நான் கேட்கணும் அர்த்தமா? மணியன் துணைவேந்தரை வீட்டுக்கு அனுப்பிய நாங்கள் தான். மணியன் துணைவேந்தர் மீண்டும் துணைவேந்தருக்கான பட்டியல் இருக்கின்ற போது விரட்டி அடித்தோம் நாங்கள். நாங்கள்லாம் பல்கலைக்கழகத்தை மீண்டும் மணியன் இருந்தால் மீண்டும் மணியன் இங்கே துணைவேந்தர் இருந்தால் பல்கலைக்கழகத்தை ஒட்டுமொத்தமாக விற்பனை செய்துவார், ஊற்றி மூடுவார், பல்கலைக்கழகத்தை குளோஸ் செய்து என்று போராடிய நாங்கள் தான். ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த லட்சியம் எங்களுடைய நோக்கங்கள் அந்த கொண்டு வந்து இன்றைக்கு நாம் நிறுத்தியிருக்கிறோம். நிச்சயமாக வெற்றியின் படியில் நாம் ஏறுகிறோம். இது அனைவருக்குமான தான். இது அனைத்து தோழர்களே, அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்கிறோம். உங்களுக்காகவே நாங்கள் சேர்த்து போராடி இருக்கிறோம். நீங்கள் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் உங்களுக்காக சேர்த்து இருக்கிறோம். நாளைய காலங்களில் இப்படி இருக்காதீர்கள். இதை நீங்கள் இருக்கேன்னா இந்த பல்கலைக்கழகத்தை துரோகம் செய்கிற பொருள். இந்த பல்கலைக்கழகத்தை பாதுகாக்க வேண்டிய நீங்கள் தான். வெளியே ஒருத்தர் வருவானா? வெளியே ஒருத்தர் வருவானா பல்கலைக்கழகத்தை பாதுகாக்கிறதுக்கு? பல்கலைக்கழகத்தை உழைக்கின்ற நாம் இந்த பல்கலைக்கழகத்தை பாது இதெல்லாம் நம்ம கோயில். கோயில் தான் வேலை செய்யறதுனால கோயில் ஐயா. கோயில்னா என்ன? கோயில்னா சாமிட்டு இல்லை கொண்டு வந்த இதுதான் கோயில். கோயில் என்பது அரசன், இல்லம் என்பதான் வாழ்க்கை. இதுதான் நம்முடைய இல்லமே, இதுதான் இதுதான் நம்முடைய கோயில். இது இல்லைன்னா வாழ்க்கை இங்க இருக்கு நமக்கு. இதோட வாழ்வு ஆதாரமே இருக்குது என்பதை இது அறிவு ஜீவுள்ள இடம், அறிவு களஞ்சியம். அப்படிப்பட்ட அறிவாளி உருவாக்கிய பல்கலைக்கழகத்தை இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் அவரையும் சொன்னோம். நாங்கள் அண்ணா நாங்கள் தொடர்ந்து சொன்னோம், பல்கலைக்கழகம் நல்லா இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் போராடிய போராளிகள் தான் நாங்கள் எல்லாம். பதிசாரெல்லாம் தொடர்ந்து நாங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார. நாங்கள் யாரும் இந்த பல்கலைக்கழகத்தை சீரழிவதற்கு பல்கலைக்கழகத்தினுடைய பாதிப்புக்கு இடம் இல்லை இருந்தால் இல்லை இல்லை என்பதை அங்கே நாங்கள் தெரிவித்தோம். அந்த வகையில இன்றைக்கு நம்முடைய அமைச்சர்களும் இன்றைக்கு மாண்பு அமைச்சர்களும் இங்கே நம்முடைய செய்தி சொல்லியிருக்கிறார்கள். இன்று இரவு பேச இருக்கிறோம். ஆகவே நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம், போராடுவோம். அதை தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது என்பதை வரலாற்றை, அந்த பழமொழி, அந்த முழக்கத்தை இங்கே நாம் நியாயப்படுத்தியிருக்கிறோம் என்பதை சொல்லி நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம். பல்கலைக்கழகத்தை நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதை போல, நம்முடைய உரிமையை எப்படி வென்றெடுப்பதை போல நம்மால் நம்முடைய பல்கலைக்கழகத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மிடத்து ஒவ்வொரு இருக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.